போதைப் பொருட்களுக்கு எதிராக தொடரும் தஞ்சை மாவட்ட காவல்துறையின் அதிரடி நடவடிக்கை. தஞ்சாவூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின்படி குற்ற தடுப்பு நடவடிக்கையின் பொருட்டு அனைத்து உட்கோட்ட காவல் பகுதிகளிலும் ஷிப்ட் அடிப்படையில் இரண்டு தனிப்படைகள் உருவாக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் கும்பகோணம் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் மேற்பார்வையில் கும்பகோணம் கிழக்கு காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட துக்காம்பாளையம் பகுதியில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவலின்படி அதிரடியாக சோதனை மேற்கொண்டதில் போதைப் பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்த ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த ஜானுராம் மற்றும் பரஸ்ராம் ஆகியோரை காவல் ஆய்வாளர் சிவசெந்தில்குமார் மற்றும் உதவி ஆய்வாளர் சுபாஷ் ஆகியோர் தலைமையிலான காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்த சுமார் ஐநூத்தி ஐம்பது கிலோ குட்காவை பறிமுதல் செய்து அவர்கள் மீது கும்பகோணம் கிழக்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். மேலும் இதேபோல் நேற்றும் பட்டுக்கோட்டை உட்கோட்டம் பேராவூரணி காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவலின்படி அதிரடியாக சோதனை மேற்கொண்டதில் பேராவூரணி பகுதியைச் சேர்ந்த ஹமீப் ரஹ்மான், பாலமுருகன் மற்றும் பட்டுக்கோட்டையை சார்ந்த காளிமுத்து ஆகியோரை காவல் ஆய்வாளர் பசுபதி மற்றும் உதவி ஆய்வாளர் புகழேந்தி ஆகியோர் தலைமையிலான காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்த சுமார் முப்பத்தி நாலு கிலோ குட்காவை மற்றும் ஹான்ஸ் போன்ற போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து அவர்கள் மீது பேராவூரணி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் சிறப்பாக பணிபுரிந்த துணை காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் ஆய்வாளர்கள் மற்றும் தனிப்படை பிரிவினரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வெகுவாக பாராட்டினர். நாளை நமதே செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் தாவூத்.